ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம சிவாயம் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு பக்தர்களே அன்பு நேயர்களே உங்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி ஐந்து நிமிடத்தில் ஏன்னா இப்போ எல்லோரும் ஷார்ட்ஸ் போடுறாங்க ஒரு நிமிஷத்தில் போடுறாங்க பதியே மூணு நிமிஷமாக கொஞ்சம் எக்ஸ்டன்ட் பண்ணியிருக்கிறாங்க ஆனால் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு ராசி பலனை சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஏன்னா கார்த்திகை மாதம் நாம் எப்பொழுதுமே தனியாக பதிவுகள் போடுவது உண்டு கொஞ்சம் நேரமின்மை காரணமாக நிறைய உர்க்காரது நிறைய பரிகாரங்கள் வெளியூர்லாம் போனதால் ஐந்தே நிமிடத்தில் கார்த்திகை மாத ராசி பலன்கள் உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுது கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் இது எல்லாருக்கும் ஒரு சிறப்பு கார்த்திகை மாதம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் இது ஒரு தனி சிறப்பு இயல்பு நிலைக்கு சனி பகவான் வந்திருக்கிறார் சார் ஒன்பது கிரகத்தில் முக்கியமானவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆயுள் காரகன் அவர் தான் அல்லது வந்து ஆரோக்கியக்காரகன் அவர்தான் தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர் அவர்தான் வேலைவாய்ப்புகள் தரக்கூடியவர் அவர்தான் தொழில் அமைப்புகளை சிறப்பாக செய்யக்கூடியவர் தொழிலை அமைச்சு கொடுக்கக்கூடியவர் அவர்தான் வருமானம் தடையில்லாமல் எந்த காரியத்துக்கும் தடை போடாமல் இருக்கணும்னா அவருக்கும் காரணகர்த்தா அவர் தான் ஜெயிக்கணும்னா அவருடைய அனுமதி வேணும் அப்போது ஒரு மனிதனுக்கு எந்த நன்மை நடைபெற வேண்டும் என்று சொன்னாலும் அதுக்கு சனி பகவான் வந்து வழிவிடணும் அவர் வழி தான் உங்களுக்கு நல்லதே நடக்கும் உங்களுக்குன்னு இல்லைங்க எல்லாேருக்கும் அது புல் பூண்டு பூச்சியானாலும் சரிதான் பறவையானாலும் சரிதான் சனி பகவான் ஆனால் எந்த உயிரும் உய்வு பெறும் அப்போ அப்பேற்பட்ட சனி பகவான் இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன இருக்காருங்க வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் வக்ர நிவர்த்தினா என்னென்னா அவர் வந்து கொஞ்சம் நார்மல் பொசிஷனுக்கு இயல்பு நிலைக்கு வந்திருக்கிறார் இத்தனை நாள் அவர் இயல்பு நிலையில் இல்லை அப்போ இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரையில் ரெண்டு விஷயம் முதல்ல சூரிய பகவான் தனக்கு கேந்திரஸ்தானமாக இருக்கக்கூடிய நாலாம் பாவத்தில் இருக்கிறார் சூரியன் விச்சகராசியில் இருக்கிறாருங்க அதே போல் சனி பகவான் கும்ப சூரியனுக்கு கேந்திரம் வாங்கியிருக்கிறார் பாருங்கள் அந்த சனிக்கு கேந்திரம் குரு வாங்கியிருக்கிறாருங்க புரியுதா அந்த சனி பகவானுக்கு நாலாவது வீட்டில் யார் இருக்காருங்க குரு பகவான் அமைந்திருக்கிறார் அந்த குரு பக்ரகதியில் இருக்கிறார் அப்போ மூன்று அந்த மூன்று கிரகங்கள் கேந்திரஸ்தானத்தில் இருக்கின்றன அதே போல் மூணு கிரகம் திரிகோணத்தில் இருக்கு செவ்வாய் ராகு கேது இவங்க மூணு பேரும் திரிகோண தொடர்பில் இருக்கிறார்கள் அப்போ இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரையில் அபரிமிதமான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கிறது உலகம் முழுவதும் வாழக்கூடிய இனதன்மை அன்பர்களே அபரிமிதமான ஒரு வளர்ச்சி நல்ல யோகங்கள் நிறைந்த மாதமாகவும் நினைத்த காரியத்தையெல்லாம் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த மாதம் உங்களுக்கு தருகிறது நிறைய அன்பர்கள் நிறைய கஷ்டத்தில் இருக்கீங்க எனக்கு தெரியும் உங்களுடைய கஷ்டங்கள் அதாவது குடும்ப கஷ்டமாக இருக்கலாம் குடும்பத்தொட்டு பிரிஞ்சு வெளியில் வந்திருக்கலாம் சொத்து பிரச்சனைகள் இருக்கலாம் வரவேண்டிய பணங்காசுகள் இருக்கலாம் நிறைய ப்ராப்ளம்ஸ் ஸோ அந்த கஷ்ட இருந்து நீங்கள் நீங்கி கஷ்டங்கள் நீங்கி வெற்றி என்னும் பெரிய அந்த ஓப்பன் கிரவுண்டுக்கு வரப்போகிறீங்க ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இந்த கார்த்திகை மாதம் நிலவுகிறது மெயினாக இந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கக்கூடியவங்க கூடியவங்க ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு நன்மை ஒரு நல்ல மருத்துவம் அமையல ஒரு நல்ல டாக்டர்ஸ் அமையல சரி இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் இவற்றிலிருந்து கூட உங்களுக்கு விடுதலை ஏற்பட்டு அற்புதமான முறையில் நல்ல யோகங்கள் அமைகிறது என தருமை அன்பு நேயர்களே சரி வாருங்க ஒரு ஒரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது இந்த கார்த்திகை மாதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் வான்மிகில் வராது பெய்க வலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்குக நற்றவம் வேள்விமல்க மேன்மைகோள் செய்வ நீதி விளங்குக உலகளா இல்லாமல்லா அமையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி விகாசம் மீது சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிய ராசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி அன்பார்ந்த கண்ணிராசி அன்பர்களே இந்த கார்த்திகை மாதம் கன்னிராசிக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் ராசிக்கு மூன்றாவது இடமாக இருக்கக்கூடிய விருச்சக ராசியிலே மற்றும் நான்காம் பாவம் தனுசு ராசி மெயினாக அவர் மூணுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்காங்க நாலாம் பாவத்தில் தான் அதிகமாக இருக்க போறார் அப்போ கேந்திரஸ்தானத்தில் இருக்க போகிறார் குருவுடைய வீட்டில் இருக்க போறாரு அதோடு மட்டுமல்ல இவர் மூணாம் இடத்துல இருந்தாலும் உதாரணத்துக்கு கன்னி ராசிக்கு புதன் அதிபதி விர்சகத்தில் புதன் அவர் விருச்சகத்திலே இருந்தாலும் குருவுடைய பார்வை பெறுவார் ஏன்னா ரிஷபத்தில் குரு இருக்காருங்க அப்போ இதனால் வரையில் அடுத்து என்ன செய்கிறது இந்த பிரச்சனைகள் இருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனை ஒவ்வொரு மாதிரியான சட்ட சிக்கல் அந்த சட்ட சிக்கலை விட்டு அவங்களால வெளியில் வரவே முடியாது அந்த அந்த சிக்கல் அந்த வர்த்த அந்த வட்டத்தை விட்டு எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியாது போகலாமா வானாமா வெளியில் போயிடலாமா ஜெயிக்கலாமா இங்கே இருந்து போராடலாமா இப்படி ஒரு மனப்போராட்டத்திலேயே மனக்குழப்பத்திலேயே இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே புதன் விச்சகத்திலேயே வைங்க இருக்கட்டும் அங்கே இருக்கட்டும் அவர் சார் அப்படி இருந்தால் குருவுடைய பார்வையை பெறுவார் அவர் வக்ரகுரு இருந்துட்டு போட்டோம் சார் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது ஒளி கிடைக்கும் சார் உங்களுக்கு ஆனால் ஒரு இருபது பர்சன்ட் ஒளி சொல்லுங்களேன் குருவுடைய ஒளி இருபது பர்சன்ட் பத்து பர்சன்ட் கிடைச்சா கூட உங்களுக்கான ம அந்த அந்த கன்ஃபியூஷன்ஸ் வந்து கிளியராக அந்த மனக்குழப்பங்கள் விலகும் அதே போல் மெயினாக கன்னிராசி அன்பர்கள் இருக்கக்கூடியது மனக்குழப்பம் மனசில் இருக்கக்கூடிய பயம் பயம் மீன்ஸ் என்ன ஃப்யூச்சர் சம்மந்தப்பட்டதாக நம்ம இதை விட்டு வெளியில் போனோம்னா நல்லா இருப்போமா சரி நமக்கு ஃப்யூச்சரை அமைச்சிக்க முடியுமா அப்படின்னு அவங்களுக்கு இருக்கக்கூடிய பயம் நிச்சயமாக கவலை வேண்டாம் என தருமை கன்னி ராசி அன்பர்களே உங்களுக்கான சிறப்பான எதிர்காலம் இருக்குது நம்பிக்கையோடு நீங்கள் வெளியில் வரலாம் சரி நீங்கள் ஏதாவது ஒரு ஜாப் பண்ணிகிட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மெயினாக ஜாப் ரிலேட்டடாக இருக்கீங்க அதில் இருந்து ஒரு கம்பெனி சேஞ்ச் பண்ண போகிறீங்க கம்பெனி மாற போகிறீங்க அப்படின்னாக்கா ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து ஒரு அனலைஸ் பண்ணிக்கிட்டு சாமி பாருங்கள் ஸோ நான் வந்து ஜம்ப் பண்ணலான்றங்க பண்ணலாமா வெளியில் போயிடலாமா அல்லது இங்கேயே இருக்கலாமா அந்த மாதிரி ஒரு அட்வைஸ் கேட்டு முடிவெடுப்பது சிறப்பு அல்லது ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டீங்க அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் இருக்குது நம்ம வெளியில் வந்துடலாமா நிறைய ராசி என்பவர்கள் இப்போ நம்மகிட்ட வரக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாம் சாமி நான் இதை விட்டு வெளியில் வந்துடலாமா நாம் தனியாக ஆரம்பிக்கலாமா நான் தனியாக இது இல்லாமல் இன்னொரு பிஸ்னஸ் நான் எனக்கு சிறப்பாக இருக்குமா இது ஒரு உரமாக ஓடிக்கிட்டு இருக்கட்டும் நான் செப்பரேட்டாக நானே ஃபுல்லாக அந்த கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன் நாம் அது ஜெயிக்க முடியுமா இந்த மாதிரி ஸோ ஒரு வளர்ச்சிக்கான கேள்வியாக தான் வந்து அதிகமாக வருது நமக்கு ஜாப் ரிலேட்டடாக பிஸ்னஸ் ரிலேட்டடா ஃபேமிலி ரிலேட்டடா அப்ராட் ரிலேட்டடா ஸோ அதே போல் கொஸ்டின்ஸ் வந்து அந்த பம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் சம்மந்தமாக இல்லை நம்ம ஜெயிக்க முடியுமா ஸோ நம்ம வந்து வெளியில் வந்துடலாமா சரண்டர் ஆகிடலாமா நம்ம வந்து கமர்ஷியல் கொடுத்துடலாமா பம்பு வழக்குகள் ரிலேட்டடாக அப்போது நிச்சயமாக நம்முடைய வழிகாட்டுதல் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கன்னி ராசி அன்பர்களே இந்த மாதம் கார்த்திகை மாதம் மிக சிறப்பான முறையில் அமையும் அந்த உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மனக்குழப்பங்கள் விலகும் அந்த கன்ஃபியூஷன்ஸ் வந்து கிளியர் ஆகும் அதோடு மட்டுமல்ல ராசி அன்பர்களே மனம் தெளிவு பெற்று தீர்க்கமான முடிவை எடுப்பீர்கள் நிம்மதி பிறக்கும் சரி கடன் சுமைகளாக இருக்கலாம் கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம் ஏமாற்றங்களாக இருக்கலாம் குடும்ப குழப்பங்களாக இருக்கலாம் ஃபேமிலியில் நிறைய குழப்பங்கள் இருக்குங்க நீங்கள் நினைக்கிற கன்னியாசினால் அவ்வளோ சிறப்பாக நினச்சிடாதீங்க கைக்கு ஏற்றினது வாய்க்கு எட்டலான்ற கதையாக இருக்கும் ஃபேமிலி சப்ஜெக்டில் மனக்குழப்பங்கள் இருக்கலாம் அல்லது பிள்ளைகளை பற்றிய கவலைகளாக இருக்கலாம் பிஸ்னஸ்னால் சரியாக நமக்கு அமையலையே பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட குழப்பங்களாக இருக்கலாம் அப்போ இந்த மாதிரி உங்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் மனக்குழப்பங்கள் மன பயம் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் அந்த மனக்குழப்பங்கள் விலகி மனம் தெளிவு பெற்று நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு போகிறது கவலை வேண்டாம் கண்ணிராசி அன்பர்களே அதே தான் உடல்நிலை ஆரோக்கியம் ஹெல்த் இஷ்யூஸு உடல்நிலை ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் என கன்னி ராசி என்பர்களே ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்டாகும் உடல்நிலை ஆரோக்கியத்தில் உங்களுக்கு குழப்பங்கள் அதாவது ஏதேனும் சங்கடங்கள் இருக்குமேயானால் அவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் காத்திருக்கிறது இது போக உங்களுக்கு கேள்விகள் இருக்குமேயானால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் ராசி அன்பர்கள்